மாடு எவ்வளவு எளிமையான முறையில சாப்பிடுது பாருங்க. மாடு சாப்பிடாதெல்லாம் கிடையாது, பாத்துக்காங்க. மாடு பாருங்க விரும்பி சாப்பிடுது. கருவேப்பிலாம் நம்ம கொடுக்கணும், அது முன்னாடி போட்டாலும் போதுங்க பாருங்க. மாடு எவ்வளவு அழகா சாப்பிடுது பாருங்க. தயவு செய்து மாடு சாப்பிடாதுன்னு நீங்க நினைக்காதீங்க. இப்போ எளிமையான முறையில கொடுத்த உடனே சாப்பிட்டுல மாடு கொடுக்க போறோம் பாருங்க. எப்படி சாப்பிடுது பாருங்க. புடுங்கி நம்மகிட்ட கையில இருந்து பாருங்க எப்படி புடுங்குது பாருங்க. அவ்வளவு விரும்பி சாப்பிடுது. நம்ம மாடு சாப்பிடலன்னு நீங்க நினைக்காதீங்க, விரும்பி சாப்பிடு. வா கிழங்கு எப்படி சாப்பிடுது பாருங்க. இங்க பாருங்க, எளிமையான முறையில பாருங்க. ரெண்டு மாடு சண்டை போட்டு புடுங்குது பாருங்க. பாருங்க அது பாட்டுல சாப்பிடுது. கொலையோட வாங்கிட்டு வந்திருக்கோம், கொலையோட கொடுக்கும், விரும்பி சாப்பிடுது பாருங்க. இந்த மாடு அந்த மாடு தான் சாப்பிடும் பார்த்தா இந்த மாடு நம்ம பின்னால இருந்து புடுங்குது. இங்க பாருங்க, நம்ம கையை கடிச்சிருன்னு நினைக்கிறேன், அந்த அளவு சாப்பிடுது மாடுங்க பாருங்க. மூணு பொருள் எளிமையா கொடுத்துடலாம். கொஞ்சம் கத்தால கொடுக்க கொஞ்சம் கஷ்டம், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. பிரண்டை கொடுக்கறதும் கொஞ்சம் கையில வந்து அரைக்கும் போது நல்லா அரைச்சிட்டு கையில க்ளோஸ் போட்டு கொடுங்க. ஏன்னா கை ரொம்ப ஊரில் எடுக்கும். அடுத்தால சோத்துக்கத்தால இது மட்டும் கொடுக்க ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம், ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. இந்த மூணு பொருள் நம்ம எளிமையான முறையில கொடுத்தாச்சு. பாத்தீங்கன்னா நீங்க வீடியோல பார்த்தா உங்களுக்கு தெரியும்.